நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய நடிப்பில் எதிர்நீச்சல் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகியது. தமிழ் சினிமாவில் துரை செந்தில்குமார் அப்படின்ற ஒரு இயக்குனரை அறிமுகப்படுத்தியதும் இந்த திரைப்படத்தை. இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து காக்கி சட்டை, கொடி, பட்டாசு போன்ற திரைப்படங்களை இவர் இயற்றியிருப்பார். சுமார் ஐந்து ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு இயக்குனர் வெற்றிமாறன் அவருடைய உதவியுடன் கருடன் அப்படின்ற திரைப்படத்தை வந்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார் துரை செந்தில்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முப்பத்தி ஓராம் தேதி இது தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் முக்கிய கதாபாத்திரமாக நடித்திருக்க சமுத்திரகனி, ரோஷினி, ஹரிப்ரியா, ரேவதி சர்மா, மைம் பேபி, மொட்டை ராஜேந்திரன் என பல நட்சத்திரங்கள் வந்து இதில் முக்கிய கதாபாத்திரங்களாக நடித்திருக்கிறார்கள். மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை இந்த திரைப்படம் பெற்றிருக்குன்னு கூட சொல்லலாம். காரணம், நவீன காலங்களில் அதிகமாக பேசும் திரைப்படமாக இது மாறிவிட்டது. இந்த திரைப்படத்தில் இருக்கிற ராவண கதை கருவை மையமாக கொண்ட இந்த திரைப்படம் ஒரு சிறந்த கிராமத்து திரைப்படமாக மக்கள் மத்தியில் ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறது. நட்பு, பகை, பொறாமை போன்ற கதை மையம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்ட வகையில் அழகாக மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறி கூட இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். தமிழக திரைப்பட தணிக்கை குழு யுஏ சான்றிதழை இந்த திரைப்படத்துக்கு வழங்கியிருக்கிறது. இதில் முக்கிய விடயம் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைத்திருக்கிறார்கள். ஒரு நீண்ட நாளைக்கு பிறகு சூரிக்கும் இயக்குனர் செந்தில்குமாருக்கும் கிடைத்த ஒரு பட வாய்ப்பு தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் அவருடைய வாழ்க்கைக்கு, அவர்களுடைய வெற்றிக்கு ஒரு உந்துகோலாக அமையுதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு கூட நவீன காலங்களில் இணையதளங்களில் கருத்துக்களை வந்து வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மக்கள் மத்தியில் அவர்களுக்கான வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு விடயம் இதற்குள்ளாக எப்படி பேசப்படுகிறது அப்படின்ற ஒரு கருத்தையும் பார்க்கலாம்.